NLC India நிறுவனத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப தகுதியுள்ள தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் 607. பணியிடம் நெய்வேலி, தமிழ்நாடு. விண்ணப்பம் ஆரம்பம் ஆன நாள் 12/2/2026. விண்ணப்பிக்க கடைசி நாள் 25/2/2026. Fitter 104, turner 38, mechanic 103, electrician 114, wireman 88, mechanic diesel 4, plumber 5, stenographer 14, welder 10, COPA 18, குளிர்சாதனம் மற்றும் ஏசி 4, மோல்டர் 5, கார்பெண்டர் 5. மொத்தம் 607. பதவி அப்ரண்டிஸ். சம்பளம் மாதம் ரூபாய் 14,040 என்ற அடிப்படையில் உதவித்தொகை வழங்கப்படும். கல்வி தகுதி ஐடிஐ. வயது வரம்பு 18 வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தேர்வு செய்யும் முறை மெரிட் லிஸ்ட், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இப்பயிற்சிக்கு https://www.nlcindia.in/ என்ற இணையதளத்தில் உள்ள தொழிற்பயிற்சி அறிவிப்பின் கீழ் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கும் லிங்க் இடம்பெற்றிருக்கும். அதன் வழியாக விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் பதிவு படிவத்தை பூர்த்தி செய்து அதனை பிரிண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் கையொப்பமிட்டு தேவையான அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் இணைத்து தபால் மூலமாகவோ அல்லது அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள கலெக்ஷன் பாக்ஸில் சமர்ப்பிக்கலாம். இப்பயிற்சிக்கு விண்ணப்பிக்கும் நபர்களில் தகுதியானவர்களின் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படும். பட்டியலில் இடம்பெற்றவர்கள் நேரடியாக அலுவலகத்திற்கு வர அழைப்பு விடுக்கப்படும்.